டைனோசரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருந்ததுனால அழிஞ்சு போயிருச்சு. ஆனால் அந்த காலத்திலிருந்தே மிகப்பெரிய உயிரினமாக கடலில் வாழுறது திமிங்கலம். அப்படிப்பட்ட திமிங்கலத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை நான் சொல்லட்டா? திமிங்கலங்கள் பால் சுரப்பி உடையது. கடலில் இருக்கிற எந்த உயிரினத்துக்காச்சும் பால் வருமா? வராது. பால் உயிரினம் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக ஆடு மாடு இந்த மாதிரி விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னா அதோடைய குழந்தைகளுக்கு பால் ஊட்டியாக இருக்கும். அதே மாதிரி தான் திமிங்கலங்களுக்கு பால் உண்டு. இந்த பால் எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் டூத் பேஸ்ட்டில் பேஸ்ட்டை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கட்டியாக இருக்கும், அதே மாதிரி இருக்கும். ஆமாம், தண்ணியாக இருந்தால் தான் கடலில் கரைஞ்சிரும்ல. ஏ நண்பா, இந்த காட்சியை பாருங்களேன். அந்த நீல திமிங்கலம் இருக்குல்ல, அதோடைய குட்டிக்கு பால் கொடுக்குது. அம்மா பின்னாடியே போயிட்டு இருக்குதுல்ல, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த திமிங்கலம் ஆக்சிஜன் இல்லாமல் இருக்காதுங்க. மேலே வந்து ஆக்சிஜனை உறிஞ்சிட்டு மீண்டும் கடலில் போய் வாழும். நம்ம ஃபைட்டர்லாம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ஆக்சிஜன் இல்லாட்டா செத்து போயிடும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளேயே வாழ்ந்தாலும் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு தானே மீண்டும் தண்ணிக்குள்ளே போய் வாழும். அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே போய் ஆக்சிஜன் எடுத்து பழையபடி கடலுக்குள்ளே போய் வாழும். ஆக்சிஜன் தேவைப்படும் போதெல்லாம் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அது உணவை கூட எப்படி சாப்பிடுது பாருங்களேன். ஏதோ ஒன்று வாயை பொளந்த மாதிரி இருக்குதுல்ல, இது நீலத்திமிங்கலத்துடைய வாய் தாங்க. அப்படியே வாயை பொளந்துட்டு நிற்கிது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன்கள்லாம் தேங்கிட்டு இருக்கும்ல, அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் வாயால் முழுங்கி சாப்பிடுது. மீன்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாசிகளை சாப்பிடும். ஆனால் பெரிய மீன்கள் இந்த மாதிரி சின்ன மீன்களை தான் சாப்பிடும். அது சாப்பிட்ற விதத்தை பார்த்தீங்களா? மனித பண்பு அதிகமாக உண்டு. குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு கேர் பண்ணும். தனக்கு ஒரு குட்டி பிறந்துருச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தான் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். அந்த மீன் குட்டி வளர்ந்து பெரிய திமிங்கலம் ஆனால் கூட பக்கத்துலேயே வச்சுக்கும். தான் உருவத்தோட எப்போ பெருசாக மாறுதோ அப்போந்தான் பார்த்தீங்கன்னா அந்த திமிங்கலத்தை விட்டு போவோம். அது மட்டும் இல்லை, அப்படி போகும்போதெல்லாம் சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? பெரிய திமிங்கலங்கள் இந்த குட்டி திமிங்கலத்தை முழுங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த திமிங்கலத்தை பயன்படுத்துறதுக்காக சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி டால்ஃபின் இருக்குல்ல, மனிதர்களை பார்த்தா ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகும்ல. அதே மாதிரி இது மனிதர்களை பார்த்துட்டா குதிச்சு குதிச்சு வித்தை காட்டுமா. ஏன்னா அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுற ஒரு உயிரினம்.
இதோடைய சத்தம் பயங்கரமாக இருக்குன்னு சொன்னோம்ல, ஒருவேளை இது சத்தமே போடாட்டாலும் திமிங்கலம் தான் வருதுன்னு சொல்லிட்டு மற்ற உயிரினங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இதோடைய ஹார்ட் பீட் சவுண்ட் இருக்குல்ல, அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ஒலிக்குமா. ஒரு ப்ளூவேலோடைய இதயம் மனிதர்களை விட பெருசாக இருக்குமா, ஏன் யானையோடைய அளவு கூட இருக்குமா. அதோடைய இதயத்துக்குள்ளே நம்ம உள்ளே சுற்றி பார்த்துட்டு போயிட்டு கூட வரலாமா, அந்த அளவுக்கு எல்லா துளைகளும் பெருசாக இருக்குமா. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் எனக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மோர் அப்டேட்ஸ் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.